அர் ரஹ்மான் ராஹிம் இல்ல ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் கடைசியா கேட்பானா, எந்த அமலையும் செய்யலப்பா. நபி வந்தாங்க, குர்ஆன் இறக்கப்பட்டது, எண்ணிலடங்காத சஹாபாக்கள் வலிமார்கள் எல்லாம் வந்தாங்க, யாரையும் நீ வந்து பேச்சு கேட்கல, உனக்கு இடத்துலப்படல. ஆலிமுடைய மஜ்லிஸ், ஆலிமுடைய முகத்தை நீ பார்த்திருக்கியா? ஆலிமுடைய முகத்தை பார்த்திருக்கியா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு ஆலிம் உறங்குவதும் ஒரு மனிதன் நஃபிலான வணக்கம் செய்வதும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் அந்த மாதிரி ஆலிம்களை நம்ம ஆக்கி தரணும், அதுதான் முக்கியம். அந்த இபாதத்தை அந்த ஆலிம்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எடுத்துரைக்கக்கூடிய கருத்துக்களை, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ்ச்சிகளை சொல்லக்கூடிய விஷயங்களை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வாதார முறைகளை, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னுடைய அங்க அவயங்களை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேச்சு தோரணையை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறையை, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடை பாதையில் ஏற்பட்ட நிகழ்வுகளை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமாரிலே தன் வாழ்க்கை எப்படி கழித்தார் என்ற விவரங்களை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கொடுக்கல் வாங்கல் எப்படி நடந்தார் என்ற சம்பாஷணைகளை, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே மனம் கோணாமல் எப்படி நடந்தார் என்ற விஷயங்களை, முஅஜிஸாத்திலே பெரிய முஅஜிஸா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குலுக்கில் அலி இன்னகால அலா குலுக்கில் அலி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சந்திரனை பிறந்தாங்க, அலி ரலியல்லாஹு அசர் தொழணும்னு சொன்னாங்க, சூரியனை வர வச்சாங்க. அலி அசர் தொழுகை விண்டு, அலி வனித பொழுகை விண்டு, அலி தொழுதா நின்னுன்னு என்னுடைய பெரிய பாப்பா, என்னுடைய உஸ்தாத் பெரிய பாப்பா கவி எழுதுனாங்க. அலி ரலியல்லாஹு அசர் தொழுக முடியல, சூரியன் மறைஞ்சிது, வக்து போகுது. ரசூலுல்லாஹிட்ட முறையிட்டாங்க, அசர் தொழுலையா? ஷம்ஸ் சூரியனை பார்த்து நின்னுன்னு உத்தரவிட்டாங்க. சூரியன் நின்னது. அபி குபைஸ் மலை மேல ஒரு விஷயத்தை சொல்லுங்கன்னு கேட்டாங்க. சொல்லும் பொழுது இந்த சந்திரனை பிளக்க முடியுமான்னு கேட்டாங்க. எல்லாம் சேர்ந்து சந்திரனை கையால பிளந்து கேட்டாங்க. அல்லாஹ் எப்ப ஷாத் ஒரு ஷக்கல் கமர் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான். அதே கடங்காரன் வந்து தோல்ல துண்டு போட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் அப்படி இப்படியும் போனாங்க.
மலையில குர்ஆனை இறக்கி வச்சா அந்த மலை தவிடு பொடி ஆயிடும். லவ் அன்சல்னா ஹாஸல் குர்ஆன அலா ஜபலின் லரஐது காஷியன் முத்தசத்தியன் மின் கஷ்யத்தில்லாஹ் வ தில்கல் அம்சால் நத்ரிபுஹா லின்னாஸி லஅல்லஹும் யதஃபக்கரூன். அல்லாஹ் குர்ஆன் ஆயத்து மலையின் மீது இறக்குனா மலை என்ன ஆயிடும்? தவிடு பொடி ஆயிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமா மனப்பாடம் பண்ணாங்கன்னு அல்லாஹ் சொன்னான். நீங்க வேகமா பண்ண வேணாம், நாங்க லேசாக்கிட்டோம் இந்த குர்ஆனை. இன்னைக்கு எத்தனை லட்சம் ஆலிம்கள், எத்தனை லட்சம், ஒரு போர்ல 70 ஆலிம்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு கூடி பேசுறாங்க, என்ன செய்யணும்? உடனே இந்த குர்ஆனை நக்கல் பண்ணணும். அதுக்கு ஒரு குழு அமைச்சாங்க. அப்ப எழுதப்பட்டதுதான் இந்த குர்ஆன். அங்கங்க இருந்த பாகத்தை ஆஃபில்களை அதிகமாக்குனாங்க. ஆஃபில்களுடைய இருதயம் மண்ணு திங்கிறது ஹராம். நசீபாளிங்க, நமக்கெல்லாம் அந்த நசீப் கிடைக்கல. என்ன கல்வி படிச்சு என்ன இருக்கு? குர்ஆனை மனப்பாடம் முழுசா பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, மண்டையில ஏறல. ஹிதாயத்து வேணும். கிதாபு ஏறின மண்டைக்கு குர்ஆன் ஏறல. எத்தனையோ பேர், எத்தனையோ நபர்கள் எப்படியாச்சும் இந்த பிள்ளைகளை ஆஃபில்கள் ஆயிடக்கூடாதா? ஏன்னாக்கா குர்ஆன் இதயத்துல வந்துட்டா அந்த இருதயம் ஒளி உள்ளதாயிடும். பாழடைஞ்ச வீடு நாயகம் ஸல்லல்லாஹு குறிப்பிடும் போது யார் உள்ளத்திலே ஒரு குர்ஆன் ஆயத்து இல்லையோ அந்த இருதயம் பாழடைஞ்சுன்னு சொன்னாங்க. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முஅஜிஸாத்துக்கள் இதெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு முஅஜிஸாத்துக்கள் வரும்.